மாண்புமிகு உறுப்பினர் Vanathi Srinivasan அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நிதிநிலை அறிக்கை தொடர்பாக இதற்கு முன்பாக கடந்த 2 நாட்களாக விவாதம் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய மக்களுடைய நலனை கவனிக்கின்ற அரசு ஒரு திட்டத்திற்கு நிதியை செலவழிக்கின்ற பொழுது அது நம்ம கேபிட்டலில் நம்ம மூலதனத்தில் போடுறோமா, அதிலிருந்து எவ்வளவு வருமானத்தை பார்க்குறோம், வளர்ச்சி திட்டங்கள் என்ன, அந்த டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது எந்த விதமான சூழலில் உருவாக்கப்படுகிறது, அதனோட இம்பேக்ட் என்ன, இந்த மாதிரி ஒரு பல்வேறு விஷயங்களை எல்லாம் ஒரு அரசு யோசிக்க வேண்டும். தமிழகத்தினுடைய கடன் என்பது இந்திய அளவிலேயே முதன்மை மாநிலம் என்று பல்வேறு இடங்களில் வந்தாலும் கூட கடன் வாங்குவதில் முதன்மை மாநிலம் என்கின்ற பெயரோடு இந்த முன்னேற்றம் வருகின்ற பொழுது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கடன் வாங்குவதிலே முதன்மை மாநிலமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற ஒரு கருத்தை சொல்கிறீர்கள். நான் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் டெட் 2021 நம்முடைய கடன் 4,80,000 கோடியாக இருந்தது. இன்றைக்கு 8,23,000 கோடியாக வந்திருக்கிறது. நீங்கள் 8,23,000 கோடி கடன் சொல்கிறீர்கள். இதுதான் இந்தியாவிலே முதல் என்று சொன்னால், நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மகாராஷ்டிராவினுடைய கடன் 8,39,858 கோடி. கடன் வாங்குவதிலே நாங்கள் 71% குரோத் வாங்கியிருந்தால், நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடன் ஏறத்தாழ 68% வாங்கினதோடு தவிர, கர்நாடகாவிலே இதற்கு முன்னாலும் கூட நீங்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்து இப்போதுதான் ஆட்சி மாற்றம் வந்திருக்குது. அங்கே அவர்கள் வாங்கக்கூடிய கடனுடைய அளவு 6,85,101 கோடி, ஏறத்தாழ 86.6% அவர்கள் வாங்குகிறார்கள். ஆந்திர பிரதேசத்திலே 5,66,000 கோடி. நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று கேட்டால், கடன் வாங்கக்கூடிய அளவில் ஒப்பீட்டளவிலே பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களில் நம்மை விட அதிகமாக கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கிறது. நீங்கள் இத்தனை வருடம் ஆட்சி பொறுப்பில் தொடர்ச்சியாக இருக்கிறீர்களே, நான் சொன்னேனே 181 லட்சம் கோடிக்கான கடனை நீங்கள் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். வாங்கக்கூடிய கடனை நீங்கள் எதற்கெல்லாம் செலவழிக்கிறீர்களோ அதே வகையில் தான் மூலதனத்திற்கும் செலவழிக்கக்கூடிய அந்த முறையை தமிழ்நாடு அரசும் பின்பற்றுகிறது. ஏதோ இந்த கடன்களையெல்லாம் வாங்கி நீங்கள் ஃப்ரீபீஸ் அல்லது உங்களுக்கு பிடித்தமான இந்தியிலே சொல்ல வேண்டும்னால் ரேவடி என்று நீங்கள் கருதி அதை சொல்வீர்கள் என்று சொன்னால், நாங்கள் உங்களிடத்தில் கேட்கிறோம், மகாராஷ்டிராவிலே நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எத்தனை பேருக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய லட்சுமி பண்டார் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டம் எத்தனை நீங்கள் ஆளக்கூடிய மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே எந்த இடங்களில் நிறைவேற்றப்படுகிறது? ஆக இவற்றுக்கெல்லாம் அந்த நிதியை செலவழிக்கிற போது வராத அந்த அக்கறை தமிழ்நாட்டு மக்களிலே தமிழ்நாட்டு பெண்களுக்கு மாத்திரம் இந்த அரசாங்கம் ஏதாவது ஒரு நன்மையை செய்து கொடுக்கிற போது அன்பிற்குரிய சகோதரி அவர்கள்ட்ட நான் வருத்தத்தோடு சொல்வேன், நீங்களும் ஒரு சகோதரியாக, ஒரு மகளிர் பிரதிநிதியாக இருந்து கொண்டு நீங்களே அவற்றை நீங்கள் தாழ்வாக கருதுகிறீர்கள் என்பது உள்ளபடியே எனக்கு வருத்தத்தை தருகிறது.
பல்வேறு மாநிலங்களுக்கு செல்கிறேன் என்னுடைய பொறுப்பின் காரணமாக. பெருமையாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய வளர்ச்சியோ மற்ற விஷயங்கள் பார்க்கின்ற பொழுது பெருமையாக இருக்கிறது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, நீங்கள் அவல் கொண்டு வாருங்கள், நான் உமி கொண்டு வருகிறேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி திங்கலாம் என்று ஒரு பழமொழி உண்டு. நாங்கள் அவல் கொண்டு வருவோமாம், ஆனால் அவர்கள் வெறும் உமியைத்தான் கொடுப்பார்களாம். ஆனால் கிரெடிட் எடுக்கிற போது அவர்களும் சேர்த்து அதை எடுத்துக்கொள்வார்களாம். இதை நாங்களும் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க வேண்டுமாம். இது நல்ல கதையாக இருக்கிறது. இந்த கதையை நீங்கள் ஏற்கனவே இப்போ டெல்லி போன்ற இடங்களில் வேண்டுமானால் இந்த கதையை கேட்பதற்கு ஆள்கள் இருக்கலாம். தமிழ்நாட்டிலே இந்த கதையை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் Vanathi Srinivasan சொல்ல வந்ததுன்னா, ஆக 1977 புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சர், ஆக அதற்கு பின்னாலே கலைஞர் முதலமைச்சர், 1967 அண்ணா, அப்புறம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சர், திருப்பி கலைஞர் முதலமைச்சர், பிறகு இப்பொழுது நம்முடைய மதிப்புக்குரிய முதலமைச்சர் இப்போ வந்த பிறகு மதிப்புக்குரிய எடப்பாடியார்.
எடப்பாடியார்.
ஆக இதில் இல்லை எல்லோருக்கும் பங்கு இருக்கின்ற அர்த்தத்தில் தான் Vanathi Srinivasan அவர்கள் சொன்னார்களே தவிர.
இது எல்லாருக்கும் பங்கு இருக்குதுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க.
நிதியமைச்சர்.
இப்போ நீங்கள் சொன்னவங்க இத்தனை பேருக்கு இதில் எல்லாம் எங்களுக்கு இருக்குது, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியிலே எங்களுக்கு இருக்கிறது என்று நீங்கள் சொல்வீர்களே, நான் ஏற்றுக்கொள்வேன்.
நிதியமைச்சர் பதில் முடியட்டு.
இதில் நீங்கள் எதுக்கு சார் வர்றீங்க? உங்களுக்கு என்ன பங்கு இருக்குது? காமராஜர் இங்கே பாருங்கள், நம்ம ஒரு திட்டத்தை எடுத்துக்குவோம், வரிசையாக ஒன்று ஒன்றா கொண்டு வந்து ஒவ்வொரு திட்டத்திலே கொண்டு வந்து, நீங்கள் மதிய உணவு திட்டத்தையே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த திட்டம் எப்படி வந்தது, ஒவ்வொரு இது வந்தது. தமிழ்நாட்டினுடைய எக்கானமி தொடர்ச்சியாக வளர்ச்சி பெற்று கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால், தொடர்ச்சியாக இருந்தக்கூடிய ஆட்சியில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில நன்மைகள் செய்யப்பட்டு அந்த நன்மைகளுடைய பயன்கள் மக்கத்திலே வந்திருக்கு. அது அவங்க சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, யார் சொல்லியிருந்தாலும். ஆனால் இதில் நீங்கள் என்ன ஒரு ஓரமாக போய் விளையாட வேண்டியதானே, உள்ளே வந்து நீங்கள் எதுக்கு விளையாடுறீங்க? களம் உங்களுக்கு இல்லை சார், நீங்கள் எதுக்கு உள்ளே வந்து விளையாடுறீங்க? ஒரு ஓரமாக இருக்கேன்.
மாண்புமிகு TRB.Rajaa.
பேரவைத் தலைவர்களே, 10 ஆண்டுகளாக ஒன்றிய அரசிலிருந்து தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யவில்லை.
மாண்புமிகு.
அதனால மற்றவங்களுக்கு எல்லாம் இந்த வளர்ச்சி பங்கு இருக்கு, ஆனால் பாஜகவுக்கு பங்கு இல்லைன்னு சொல்வதற்காக எனக்கு கோடான கோடி நன்றிகள்.
நிதிநிலை அறிக்கை தொடர்பாக ஒரு சில கருத்துக்களை தெரிவித்துவிட்டு அதற்கு பின்பாக நம்முடைய நிதிநிலை அறிக்கை தொடர்பாக பேச விளைகிறேன். விவசாயிகளுக்கான பல்வேறு திட்டங்கள், அவர்களுக்கான முன்னேற்றம் இவற்றிற்கெல்லாம் ஒரு தனியான வேளாண் பட்ஜெட்டை போடுகின்ற மாநில அரசு, அது தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனையாங்கிறத மற்றவங்க சொல்லிக்கலாம். ஆனால் மேற்கு மாவட்டங்களில் பன்றி, மயில் இந்த இரண்டினுடைய தொந்தரவின் காரணமாக இன்று விவசாயிகள் குறிப்பாக காய்கறி பயிர்கள், வாழை இவற்றையெல்லாம் பயிரிட முடியாத சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மன்றத்திலே இந்த பொருள் குறித்து பல நேரங்களில் நாம் விவாதித்திருக்கிறோம். காட்டுப்பன்றிகள், அதே போல் மயில் போன்றிருக்கக்கூடிய விலங்குகளால் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் குறித்து வாதத்தினுடைய அடிப்படையில் மாண்பு உறுப்பினர்களுடைய அந்த உணர்வுகளை எல்லாம் இந்த மன்றத்தில் எடுத்து சொன்னதற்கு பிறகு கூட நம்முடைய வனத்துறையின் சார்பில் இப்போது வந்து அந்த வைல்ட் போர் என்று சொல்லக்கூடிய காட்டுப்பன்றிகள் என்பது நம்முடைய 1972 வைல்ட் லைஃப் ஆக்டில் அது வந்து ஒரு ஷெட்யூல்டு அனிமலாக இருக்கக்கூடிய ஒரு விலங்காக இருக்கக்கூடிய காரணத்தினால் அதை சுட்டு பிடிப்பதற்கு வந்து அவர்கள் என்ன பண்ண முடியும்னா, நீங்கள் அதை வந்து ஒரு கில்லிங் என்று போக முடியாது. அது ஒரு ஷெட்யூல்டு அனிமலாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அதை கல்லிங் என்று சொல்லக்கூடிய வகையிலே எந்த அளவிற்கு அதனுடைய பெருக்கம் இருக்கிறது, எந்த அளவிலே அங்கே இருக்கக்கூடிய எண்ணிக்கை இருக்கிறது என்று பார்த்து அதற்கான அந்த பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அதுவும் சுடக்கூடிய அதிகாரங்கள் என்பது வந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே அதற்காக ஒரு குழு அமைத்து இப்போது அதற்கான உத்தரவுகளெல்லாம் நம்முடைய அரசினுடைய சார்பிலே அரசாணைகள் அதற்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அவையிலேயே வாதிக்கப்பட்ட உணர்வுகளை புரிந்து கொண்டு என்னதான் அது ஷெட்யூல் அனிமலாக இருந்தாலும் நான் சொன்ன ப்ராசஸிலே செய்வதற்கு வனத்துறை மூலமாக அதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு.
பன்றிகளை சுட்டுக் கொள்வதற்கு இப்ப மாநில அரசு அதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு, ஷெட்யூல்ல இருந்து எடுத்திருக்கோங்க. பிராக்டிக்கலா என்ன நடக்குது? ஒரு பன்றி வந்து அது சினையா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அதை கொல்லணும்னா விவசாயிகளுக்கு அது நடக்கிற காரியமா இருக்கா? ரெண்டாவது, இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு என்ன வந்து ஏற்பாடுகள் இருக்கு?
நிதியமைச்சர்,
தலைவர் அவர்களே, நான் ஏற்கனவே சொன்னது போல் 1972 வைல்ட் லைஃப் ஆக்ட் அது ஒரு ஷெட்யூல் அனிமலாக இருக்குது. இப்போ நீங்கள் அந்த அனிமலை ஒரு காலத்தில் பிரிட்டிஷ்காரன் காலத்தில் வந்து அது வேர்மின் என்று சொன்னார்கள். வேர்மின் என்றதை நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால் அந்த இதை நீங்கள் சுடலாம். இன்னும் கூட சொன்னால் இத்தனை அனிமலில் நீங்கள் சுட்டிருந்தீங்கன்னா வேர்மின் டிக்ளேர் பண்ணியிருந்தால் அதற்கு அரசாங்கம் அவர்களுக்கு பணம் கொடுத்ததுக்கான குறிப்புகள் ஆவணங்களில் இருக்கிறது. ஆனால் நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய சட்டத்தின்படி, அது ஒன்றிய அரசு இயற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த சட்டத்தின்படி அது ஒரு பாதுகாக்கப்பட்ட விலங்காக இருக்கிறது. அம்மையார் அவர்கள் இவ்வளவு தூரம் அதில் எடுத்துக்கிறதா சொன்னால் நீங்களே முயற்சி எடுத்து அதனுடைய வனவிலங்கு சட்டத்தை உரிய திருத்தத்தை நீங்கள் அங்கே வைல்ட் லைஃப் ஆக்டில் கொண்டு வந்தீர்கள்னு சொன்னால் அதை பற்றி பார்க்கலாம். அது ஏன்னா இந்த ஆக்டில் இருக்கும்போது வந்து நம்ம we have to abide by the act. அதனால தான் நான் பேசுகிற போதே உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து ஒரு கில்லிங் ஸ்ப்ரீயில் இதை போயிட முடியாது. அதனால தான் சொன்னேன், இந்த கல்லிங் என்கின்ற வகையிலே எந்த அளவில் இருக்கிறது என்று தான் பார்த்து அதை முடிவெடுக்க வேண்டிய நிலையில் இருக்கும். விவசாயிகளுடைய பாதிப்பு அதிகமாக இருக்குன்று சொல்லக்கூடிய மாண்புமிகு உறுப்பினர் மதிப்பிற்குரிய சகோதரி அவருடைய உணர்வுகளை நாங்கள் முழுமையாக புரிந்து கொள்கிறோம், வரவேற்கிறோம். ஆனால் அதற்காக செய்யக்கூடிய இந்த கட்டுப்பாடுகள் நமக்கு இருக்கிறது. நீங்கள் அதற்கான முயற்சியை உங்களுடைய பகுதியிலிருந்து நீங்கள் எடுப்பீர்கள் என்றால் அது சிறப்பாக இருக்கும்.
வீட்டுவசதித்துறை அமைச்சர் அவர்கள்.
அனு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர்கள் சொல்லுகிறபடி அது கட்டுப்படுத்த வேண்டும் என்பதிலே எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஏற்கனவே ஜனத்தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கட்டுப்படுத்தி இப்பொழுது தொகுதியவே இழக்கிற நிலைமைக்கு நாம் ஆளாயிருக்கிறோம். அதை காப்பாற்றுவதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, பன்றியை பற்றி சொன்னீர்கள். ஆனால் மயில் என்பது தேசிய பறவை. அது இந்த நாட்டுடைய உணர்வை நம்முடைய உள்ளத்தில் வைக்கிற ஒன்று. பெருந்துறையில் ஒரு மயில் இறந்து கிடந்தது. அதற்கு பக்கத்தில் இருக்கிற 10 பேரை கைது செய்து 15 நாள் உள்ளே வைக்கிற நிலை. எனவே இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து அதை எப்படி வெளியில் வருவது என்று நமக்கு புரியவில்லை. அதே போல் நாய்களை பற்றி சொன்னார்கள். எத்தனை குடும்பங்கள், எத்தனை விவசாயிகள், அவங்க வச்சிருக்கிறது 1 ஏக்கர் 2 ஏக்கர், இதை நம்பித்தான் இருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு 4000 ரூபாய் என்று அறிவித்ததை உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் 6000 என்று திருத்தினார்கள். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இதுவெல்லாம் நீதிமன்றத்துடைய, அதைத்தான் நேரு அண்ணன் மினிஸ்டர் அவர்கள் சொன்னார்கள். இப்படி சில சிக்கல்கள் நமக்கு இருக்கிறது. எனவே நீங்கள் பேசுவது நாங்கள் பேசுவது பேச்சின் மூலமாக அதை சிறப்பாக கொண்டு வரலாம். நடைமுறையிலே கொண்டு வருவதற்கு ஒன்றிய அரசும் அதே போல் தமிழ்நாடு அரசும் ஒன்றாக சேர்ந்து ஏதாவது செய்தால்தான் இதிலே நாம் அதிலிருந்து வெளியிலே வர முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
குறிப்பாக தமிழகத்துல நாம் என்ன நினைச்சுக்கிறோம், நாம் பொருளாதார ரீதியாக முன்னேறிக்கிற மாநிலம், கல்வி அறிவு பெற்றிருக்கிற மாநிலம் அப்படிங்கிறோம். ஆனால் ஊட்டச்சத்து பற்றாக்குறை என்பது, ரத்த சோகை என்பது அதிகமாக தமிழகத்தில் பெண்கள் மத்தியில காணப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் முதல் முறையாக 2006ஆம் ஆண்டில்தான் சென்னை மாநகராட்சியில் அனைத்து அரசு மற்றும் அரசு சாரா பள்ளிகள் அனைத்திலுமே அல்பண்டசோல் என்கின்ற ஒரு மாத்திரைகள் தரும் திட்டத்தை தொடங்கி வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு 2011ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மரியாதைக்குரிய அம்மையார் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு மாநகராட்சியில் அன்றைக்கு செயல்படுத்திய அந்த திட்டத்தை தமிழ்நாடு முழுவதிலும் கொண்டு வந்து அந்த அல்பண்டசோல் என்கின்ற மாத்திரை தரும் திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அரசு பள்ளிகளில் தொடர்ந்தார்கள். அதை தொடர்ந்து ஒன்றிய அரசு இன்றைக்கு ஒரு வார காலம் அல்பண்டசோல் மாத்திரை தருகிற நிகழ்வை இந்தியா முழுமைக்கும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அது இன்றைக்கு ஒரு வார காலம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த இளம் சிறார்களுக்கும் வளரிளம் பெண்களுக்கும் அந்த இரத்த சோகை தடுக்கிற மாத்திரைகளான அல்பண்டசோல் என்பது முழுமையாக தரப்பட்டு கொண்டிருக்கிறது. அது கட்டுக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கிறது.
மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசில் உள்ள இந்த போஷன் அபியானை விட கூடுதலாகவும் தனியாக ஊட்டச்சத்தை உறுதி செய்கின்ற திட்டம் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அது குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும், இந்த எடை குறைவாக பிறந்த கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டி தாய்மார்களுக்கும் என்று செய்யப்பட்டு வருகிறது. அவங்க மாண்பு உறுப்பினர்கள் சொல்வது வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு அவேர்னஸ்ஸு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏன்னா பிள்ளைங்க வந்து நம்ம குடும்பங்களே பார்த்தீங்கன்னா, நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அது தெரியும். அந்த பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் ஏன் சிறு குழந்தைகளுக்குமே ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது. காரணம் அந்த அவருடைய ஃபுட் ஹேபிட்ஸு, அந்த பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம அவேர்னஸ்ன்றது பண்ணிகிட்டே இருக்கோம். எல்லாருமே இணைந்து பண்ணோன்னா நிச்சயமாக ஒரு சமூக மாற்றமே உருவாக வேண்டும். அப்படினால தான் பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய ஊட்டச்சத்தை நம்ம நிலைநிறுத்திட முடியும். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கூடுதலாக இதில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். ஊட்டச்சத்து குறைபாடு எல்லா ஒரு தமிழகத்தை உருவாக்கணும்னு நம்ம அரசு இந்த துறை செய்து வருகிறது என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் Vanathi Srinivasan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஊட்டச்சத்து மட்டுமல்ல பொருளாதார மேம்பாடு பெண்களுக்கு முக்கியமானது. 1% அவர்களுக்கான சொத்துக்களை வாங்குகின்ற பொழுது அந்த பதிவு கட்டணம் என்பது 1% குறைக்கப்படும் என்பது ஒரு நல்ல விஷயம். குறைஞ்சபட்சம் ஒரு 5% வித்தியாசம் இருந்தாதான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பெண்கள் மேல சொத்து, அவங்க பேர்ல சொத்து வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுவார்கள்.
மாண்புமிகு நிதி அமைச்சர்.
இந்த பெண்கள் பேரில் சொத்து பதியப்படுகிற போது அது 1% இருக்கக்கூடிய இந்த ரிபேட்டை அவர்கள் இப்போது 5% உயர்த்தி தர வேண்டும் என்று சொல்கிறார்கள். நல்ல கருத்து, வரவேற்கிறேன். அதற்கு முன்பு ஒன்று, இந்த சர்வசக்ஷா அபியானில் நீங்கள் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த 2211 கோடி ரூபாயை நீங்கள் கொடுத்து விட்டால், அல்லது இங்கே 100 நாள் வேலை திட்டத்திலே நம்முடைய மாநில அரசு உங்களிடத்தை கேட்டு நீங்கள் நிலுவையில் வைத்திருக்கக்கூடிய தொகை ஒரு 3000 கோடியை நீங்கள் எங்களுக்கு தந்துவிட்டால், அதே போல் எங்களுடைய ஒவ்வொரு திட்டங்களுக்கும் நாங்கள் கேட்கக்கூடிய பல்வேறு நிதிகளை நீங்கள் கேட்கின்ற போது மாநில அரசுக்கு உரிய நிதி பகிர்வினை மற்ற மாநிலங்களுக்கு நீங்கள் கொடுப்பதைப் போல எங்களுக்கு கொடுத்து விட்டால், உத்தரப்பிரதேசத்திலே உங்களுடைய கனிவு பார்வை இருப்பதைப் போல, மத்திய பிரதேசத்திலே உங்களுடைய அன்பு பார்வை இருப்பதைப் போல, பீகாருக்கு உங்களுடைய கருணை மழை பொழிவதைப் போல தமிழ்நாட்டிற்கும் உங்களுடைய கருணை பார்வை கிடைத்துவிட்டால் தாங்கள் சொல்லக்கூடிய இவற்றையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் எங்களுக்கும் கிடைக்கும். நாங்களும் மகிழ்வோம், நீங்களும் மகிழ்வீர்கள்.
ஒரே ஒரு புள்ளி விவரத்தை நான் தங்கள் வாயிலாக அவருடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். ஏனென்றால் ஒரு மாநில அரசுக்கு முக்கியமான வருவாய் ஆதாரங்களாக சொந்த வருவாய் ஆதாரங்கள் இருக்கும். இன்றைக்கு நம்ம இத மாதிரி ஒரு ஸ்டேட்டோட பட்ஜெட்ல பார்த்துட்டீங்கன்னா டாக்ஸ் டெவல்யூஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து வசூல் பண்றதுல குறிப்பிட்ட சதவிகிதம் மாநிலங்களுக்கு கொடுத்தாகணும். இது எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும். அது சின்ன மாநிலமா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் பினான்ஸ் கமிஷன்ல என்ன ஷேர் இருக்கோ அது வந்துரும். ஜிஎஸ்டி கலெக்ட் பண்றதுல ஸ்டேட்டுக்கு என்ன ஷேர் இருக்கோ கட்டாயம் வந்துரும். ஒரு ரூபாய் கூட மத்திய அரசு நிறுத்தி வைக்க முடியாது. மூணாவது சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்.
நிதி அமைச்சர்.
முன்னாள் தொழில்துறை மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எவ்வளவு பணம் கொடுக்குறோம் அப்படின்னு மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தார்கள். ஒன்றிய வரிகளால் நம்முடைய மாநில அரசுக்கு அவங்க சொன்னாங்க டெவல்யூஷனில் எவ்வளோ வருது அப்படின்னு. நிதி பகிர்வு பொறுத்த மட்டும் அடுத்தடுத்து வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிதி குழுக்களும் தொடர்ந்து நம்மளுடைய பங்களிப்பை குறைத்து கொண்டு வந்திருக்கிறார். 9வது நிதிக்குழுவில் நமக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகிர்வு விகிதம் 7% என்று சொன்னால், இப்போது 15வது நிதிக்குழுவில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சதவீதம் வெறும் 4.079% குறைத்து வந்திருக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல் நமக்கு வரக்கூடிய டெவல்யூஷனில் வர வேண்டியதில் இந்த காரணம் எவ்வளவு நமக்கு லெஜிட்டிமேட்டாக வர வேண்டுமோ அது குறைக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தால், அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தால் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய 2.63 லட்சம் கோடி ரூபாய் இதுவரை நமக்கு வராமல் நமக்கு ஒரு பெரிய இழப்பு வந்திருக்கிறது. இது நம்முடைய மாநில அரசு வாங்கக்கூடிய கடன் தொகையிலே மட்டும் 32% இந்த அமௌண்ட் மட்டும் வருகிறது, 2.63 லட்சம் கூட. ஆக மாநில நிதிக்குழு நமக்கு இதை கொடுத்திருந்தால் டெவல்யூஷனில் நமக்கு கடன் அதிகமாக வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்காது. நீங்கள் அங்கேயே கொடுக்கவில்லை. இதில் நாட்டினுடைய மக்கள் சதவீதத்தில் நம்ம 6.1% நம்ம வச்சுட்டு இருக்கக்கூடிய நமக்கு நான் ஏற்கனவே சொல்லப்பட்டபடி 4.07% நீங்கள் கொடுக்கிறேன் என்று சொன்னால், மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையினுடைய இதிலே குறைவான பங்கீட்டினை பெறக்கூடிய மாநிலங்களில், மற்ற மாநிலங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா குறைவாக பெறக்கூடிய மாநிலங்களிலே நாம் 3வது இடத்திலே மிக குறைவான இடத்திலே அதை வைத்திருக்கிறோம். நீங்கள் இந்த ஒன்றிய அரசிலிருந்து வரக்கூடிய நிதி பகிர்விலும் நீங்கள் குறைக்கிறீர்கள். இன்னொரு புறம் மத்திய மாநில அரசுக்கு நம்முடைய ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பினுடைய செயல்படுத்தக்கூடிய திட்டங்களில் தொடர்ச்சியாக உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் குறைத்து கொண்டு வருகிறீர்கள். உதாரணத்துக்கு 15-16 ஆண்டு GSDPயில் 1.6% இருந்தக்கூடிய ஒன்றிய அரசினுடைய உதவி மானியங்கள் 24-25 ஆண்டில் திருத்த மதிப்பீட்டில் 0.66% குறைந்திருக்கிறது. இதற்காக நமக்கு இந்த குறைச்சு நீங்கள் இந்த நிதி இதில் குறைச்சி கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒரே காரணத்தான் ஒன்றிய அரசினுடைய நிதி பங்களிப்போடு வருவதில் நீங்கள் குறைத்திருப்பதனுடைய காரணமாக நான் 2015-16 நான் சொல்கிறேன், இதுவரை நம்முடைய மாநிலத்திற்கு என்று இருக்கக்கூடிய நிதி இழப்பு மட்டும் 30,000 கோடி ரூபாய் குறைந்திருக்கிறது. அதே போல் நான் ஏற்கனவே சொன்னேன், சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தில் 2182 கோடி ரூபாய் நீங்கள் கொடுக்கவில்லை. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 3796 கோடி கொடுக்கவில்லை. ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் ஏறத்தாழ 3000 கோடி ரூபாய் இன்றைக்கு வரை ஒன்றிய அரசு அது நிலுவையில் வைத்திருக்கிறது. அந்த திட்டத்தை தொடர்ச்சியாக செயல்படுத்துவதற்கு மாநில அரசு இப்போது தன்னுடைய சொந்த நிதியை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ உங்களுடைய பணம் எங்கெல்லாம் வருகிறதோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை எல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கு மாநில அரசுகள் மீது இந்த திட்டத்தை நீங்கள் சுமத்தி கொண்டே இருக்கிறீர்கள். பிரதம மந்திரி நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம், அதே மாதிரி PMAY நம்முடைய கிராம பகுதியில் இருக்கக்கூடிய ரூரல் ஸ்கீம், எல்லா இடத்திலும் உங்களுடைய பங்களிப்பு, நான் நிறைய புள்ளி விவரங்கள் என்னிடத்தில் இருக்கிறது, ஆனால் நீங்கள் குறைத்து கொண்டே வருகிறீர்கள் என்பதை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். ஒவ்வொரு முறையும் நீங்கள் கொடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா 2021-22 46% உங்களுடைய பங்களிப்பு, மாநில அரசினுடைய பங்களிப்பு 54% இருந்தது.
22-23 அதை உங்களுடைய பங்களிப்பை 44% குறைச்சி மாநில அரசினுடைய பங்களிப்பை 56% உயர்த்திருக்கீங்க. 23-24 41 உங்கள் இதை குறைச்சிட்டு 59% நாங்கள். இப்போ நீங்கள் பட்ஜெட் எஸ்டிமேட்ஸில் நாங்கள் என்ன பண்ணுறோம், நீங்கள் 43, அவங்க நீங்கள் 43, நாங்கள் 57ன்னு வரும். ஸோ தொடர்ச்சியாக இது என்ன புள்ளி விவரம் காட்டுகிறது என்று சொன்னால் அந்த மாதிரி தான் வருது. அதே மாதிரி ஒன்றிய அரசுடைய மானியங்களை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க செஸ் அண்ட் சர்சார்ஜஸ் உங்களுக்கே தெரியும். ஒரு பக்கம் GST rate, cess and charges surcharges வாங்குறீங்க. இப்போ கிட்டத்தட்ட 20% மேலே அதை எடுத்து இப்போ எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து கொடுக்குறது நீங்கள் 23,803. நீங்கள் எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸ் எங்களுக்கு கொடுக்குறதுன்னு நாங்கள் எடுத்துக்கிட்டால் கூட 23,834 கோடி எங்களுக்குன்னா, உத்தரப்பிரதேசத்துக்கு 87,915 கோடி, பீகாருக்கு 54,575 கோடி. ஒன்றிய அரசினுடைய நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு, ஜூன் மாதம், கடந்த ஜூன் மாதத்தில் ஆந்திர பிரதேச மாநிலத்திற்கு ஒன்றிய அரசு ஏறத்தாழ 3 லட்சம் கோடி ரூபாயை வழங்கி உள்ளதாக அவரே சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்க்கும்போது நம்முடைய மாண்புமிகு மத்திய ஒன்றிய நிதி அமைச்சர் அவர்கள் பீகார் மாநிலத்தை 6 முறை குறிப்பிடுகிறார். ஆனால் தமிழ்நாட்டினுடைய பேரை ஒரு முறை கூட அவர்கள் குறிப்பிடவில்லை என்பதையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்படியே நான் தொடர்ச்சியாக போகலாம். ரயில்வே பட்ஜெட் எடுத்தாங்கன்னா மேடம், தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த 3 வருஷத்தில் 19,068 கோடி கொடுத்துருக்கீங்க. ஆனால் யூபிக்கு கொடுத்துருக்கக்கூடியது வந்து ஒரே ஒரு வருஷத்தில் எவ்வளோ தெரியுமா கொடுக்குறீங்க? 19,858. நீங்கள் வந்து 3 வருஷத்தில் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது 19,068 என்று சொன்னால், யூபிக்கு ஒரே வருஷத்தில் ரயில்வே திட்டங்களுக்காக நீங்கள் கொடுத்திருப்பது மட்டும் 19,858. நேஷனல் ஹைவேஸ் தேசிய சாலைகள் திட்டத்தில் நமக்கு 21லேருந்து 24 வரை 4 வருஷத்தில் 22,460 என்று கேட்டால், நீங்கள் யூபிக்கு இது மட்டும் கொடுத்திருப்பது 2023-24 28,114, 80% ஆஃப் the இந்த சிங்கிள் இது வந்து ஒரே சமயத்தில் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்க. நிறைய விவரங்கள் இடத்துல இருக்கிறது. எனவே நிறைய திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு பணத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் கேட்டால் நீங்கள் இணக்கமாக இல்லை என்று சொல்கிறீர்கள். எங்களுடைய கொள்கையே வந்து நாங்கள் உறவுக்கு கை கொடுப்போம், ஆனால் உரிமைக்கு நிச்சயமாக குரல் கொடுப்போம். எங்கள் உரிமையும் எங்கள் மொழி உரிமையும் எங்கள் மொழிக் கொள்கையும் விட்டு கொடுத்து விட்டு தான் சமரசங்கள் செய்து கொண்டு தான் இந்த தொகையை நாங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒருபோதும் நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசு அதற்கு தயாராக இருக்காது.
டாஸ்மாக்கை படிப்படியாக குறைப்போம் என சொல்லிவிட்டு.